அனைவருக்கும் வணக்கம் பொறுத்த பொறுத்தவரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சனி பகவான் மகர ராசியிலிருந்து தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இந்த பயிற்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன பொறுத்த வரைக்கும் உறவோடு சில காலம் பிரிவோடு சில காலம் என தத்தளித்துக் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் இதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இவர்கலையின் வாக்கிய கணிதப்படி சென்ற சுமார் இரண்டரை ஆண்டுகளாக மகர ராசியில் சஞ்சரித்த சனி பகவான் கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி பங்குனி பதினைந்தாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு அதாவது அவருடைய மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு மாறினாரு மீண்டும் ஜூன் மாதம் வக்ரகதியில் மகர ராசி நோக்கி சென்று அங்கு வக்ரகதி பெற்று தனுசராசியினுடைய பலன்களை வாரி வழங்கி ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி தமிழ் மாதமான ஐப்பசி ஆறாம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று மகர ராசியில் சஞ்சரித்தாரு இப்போது வக்ர நிவர்த்தி பெற்று மகர ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் டிசம்பர் இருபதாம் தேதி தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கிறாரு நவகிரகங்கள்ல ராகுகேது ஆகிய இரு சாயா நிழல் கிரகங்களை தவிர மற்ற கிரக அனைத்தும் சதா சூரியனை வலம் வந்து கொண்டிருக்கிறது இவற்றிலும் சந்திரன் மட்டும் பூமியை வலம் வந்து கொண்டு பூமியுடன் சூரியனையும் சுற்றி கொண்டே இருக்கிறது பூமி தன்னை தானே சுற்றி கொள்வதால் தான் இரவும் பகலும் நிகழ்கிறது பருவங்களும் மாறிக்கொண்டே இருக்கின்றன சூரியனை சுற்றி நீல்வட்ட பாதையில் வலம் வரும் கிரகங்களில் சந்திரனே அதிக வேகம் உடையவர் குறைந்த வேகத்தில் சுற்றுபவர் சனி பகவான் தான் சனிக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு காசி திருத்தலத்தில் பரம பவித்திரமான கங்கை நதி ஸ்தான கட்டத்தில் சிவபெருமானை மனதில் நிறுத்தி தவம் செய்து அதன் பயனாக நவகிரகங்களில் ஒருவராகி ஈஸ்வர பட்டமும் பெற்று திகழ்பவர் சனீஸ்வரர் ஒவ்வொருவருடைய ஜனநகால ஜாதகத்திலும் மனித பிறவியின் மிக முக்கிய அம்சமான ஆயுள் ஆரோக்கியம் ஜீவனம் மரணம் ஆகிய நான்கிற்கும் காரகத்துவம் வாய்ந்தவர் சனி பகவான் இப்படிப்பட்ட சனி பகவானுக்கு துலாம் இவரது உச்ச வீடு மேஷம் நீச்ச வீடு மகரம் கும்பம் வீடுகளாகும் துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் போது அளவற்ற சுபவளத்தை பெறுகிறார் ஜனன கால ஜாதகத்தில் சனி சுபவலம் பெற்றிருந்தால் நீண்ட ஆயுளும் நல்ல உடல் ஆரோக்கியமும் செல்வாக்கு மிகுந்த உயர் பதவியும் கிடைக்கும் ராசியில் முன்கோபம் உறுதியான அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களாக திகழ்வார்கள் இப்படிப்பட்ட சனீஸ்வரருக்கு பகை கிரகங்களுடன் நீச்ச கிரகங்களுடனும் என்ன மாதிரியான பந்தங்கள் உண்டு என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் சனி பகவான் குறைந்திருந்தாலும் பகை கிரகங்களுடன் சேர்ந்து நீச்சராசியில் இருந்தாலும் வறுமை பிணி வீழ்பணி வீண்பழி பழி அவமரியாதை ஸ்திரத்தன்மையின்மை சதா அலைந்து கொண்டே இருக்கும் உத்தியோகம் அல்லது தொழில் அமைதல் எத்தனை கடுமையாக உழைத்தாலும் திருப்தியடையாத எஜமானர் அற்ப ஆயுள் ஆகிய அனுபவங்கள் ஏற்படும் கலத்திரஸ்தானத்தில் சனி செவ்வாய் ராகு சேர்ந்திருப்பின் சதா சண்டை போடும் கணவன் மனைவி அமைவு வாழ்வின் தரம் உயர்ந்தா அல்லது தாழ்ந்தா என்பதை நிர்ணயிக்கும் பொறுப்பு ஜீவனஸ்தானத்திற்கு ஏற்படும் சனியினுடைய ஆதிகத்தை பொறுத்தே அமையும் சில கிரக சேர்க்கை அமைந்திருப்பின் இயற்கைக்கு ஆறான மரணம் சம்பவிக்கும் குடும்பத்தில் மிகவும் தாராளமனமுடையவர் சனி பகவான் அதே போன்று முற்பிறவித்தவர்களுக்கு மறுபிறவில் மிக கடுமையான தண்டனையை கொடுப்பதும் இவர் மட்டுமே பாதகத்தில் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை லக்னமான வைத்து சனி பகவான் சுபபலம் தோஷம் ஆகியவற்றை கணித்து பார்த்தால் சனி பகவான் தீமைகளை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம் சனி பகவான் ஒருவருடைய ஜென்ம ராசி மற்றும் ஜென்ம ராசியிலிருந்து வரும்போது தசாபுக்திகள் அடிப்படையில் சிறப்புகளை ஏற்படுத்துவார் அவற்றின் முறையே ஜென்மசனி அர்த்தாஷ்டக சனி அஷ்டமசனி விரயசனி என கூறுகின்றது மிக பழமையான சோதின நூல்கள் இக்கட்ட இக்காலகட்டங்களில் குடும்பத்திலும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் ஆகியவற்றிலும் உடல்நலிலும் பாதிப்பு ஏற்படும் ஜென்ம ராசியிலிருந்து மூன்று ஆறு பதினொன்னாம் இடங்களுக்கு வரும்போது பலவற்ற நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு சனீஸ்வரர் குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலும் அவரால் பார்க்கப்பட்டாலும் சனிதோஷம் குறையும் திருநள்ளாறு நவ திருப்பதி ஆகிய சனிதோஷ பரிகார தலங்களாகும் சனி பகவானை பற்றிய சில தவறான கருத்துக்களும் உண்டு சனி என்றாலே அவர் கொடியவர் இரக்கமற்றவர் கேடு பலன்கள் மட்டுமே அளிப்பவர் என்று முற்றிலும் தவறான கருத்துக்கள் காலம் காலமாக மக்களிடையே நிலவி வருது இத்தகைய கருத்துக்களுக்கு எந்தவித ஆதாரமும் கிடையாது அந்த பலனை தருவதால் அத்தகைய எண்ணம் மக்களிடையே உருவாகி இருக்குது இவை முற்றிலும் தவறானவை கோல்சாரத்தில் ஏழரை காலம் வரும்போது பலர் அதன் விளைவுகளை கற்பனை செய்து கொண்டு நடுங்குகின்றனர் நமது முற்பருவி செயல்களின் தான் சனி உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் பலன்களை வழங்குகின்றன தங்களுடைய இச்சையாக இதையும் செய்வதில்லை செய்யவும் முடியாது மேலும் ஒரு சில தசாபக்திகள் கோல்சார நிலைகள் தவிர பெரும்பாலான அனைத்து சனிதோஷங்களுக்கும் ஏற்ற எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரங்களும் உள்ளன வாழ்க்கையில் நேர்மை ஒழுக்கம் நமக்கு கிடைத்ததே போதும் என்ற மனப்பான்மை ஏழை எளியோர் மற்றும் கருணை பிற பெண்களை உடன் பிறந்த சகோதரிகளாகவும் பார்க்கும் குணமாகிய நற்பலன்கள் கொண்டவர்களுக்கு சனி பகவானுடைய பூர்ண கருணையும் நீண்ட ஆயுளும் நோயில்லா உடல் நலனும் உள்நலன் உத்தியோகமும் குறையாத செல்வமும் அமையும் என கூறுகிறது சனி பகவானுடைய சஞ்சார நிலை இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சனி பகவான் கும்பரா சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல விருச்சகராசி சேர்ந்த விஷாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை மிகவும் அனுகூலமான நிலையில் சஞ்சரித்த சனி பகவான் தற்போது உங்களுடைய ராசிக்கு அத்தாஷ்டக வீடான கும்பராசிக்கு மாறுவது அவ்வளவு நன்மை தராது என்றாலும் கூட குரு பகவானும் வக்ர நிவர்த்தி பெறுவதால என நன்மைகளை இருக்குதுங்க திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரிந்திருந்த பிள்ளையோ பெண்ணோ குடும்பத்துடன் ஒன்றிணையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க புதிய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதியடையக்கூடிய ஒரு தருணமா இது குரு சனி பகவானுடைய கும்பராசி சஞ்ச அமைஞ்சிருக்குதுங்க அமைச்சிருக்குதுங்க விருச்சகராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் இந்த மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது இவ்வுலக பணிகள்ல நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை நீங்கள் தற்போது எதிர்பார்க்கலாங்க அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் விருச்சகராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க அதே மாதிரி விருட்சகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மிக கடுமையான போட்டிகளை நீங்க சமாளிக்க வேண்டி இருக்குங்க பல தருணங்களில் நிதி பற்றாக்குறை கவலை அளிக்குங்க அத்தகைய தருணங்களில் நிதி நிறுவனங்களுடைய பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க நேரங்களில் நீங்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க விருச்சகராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது விருட்சகராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் உங்கள் மீது கட்சியினருக்கும் சரி அல்லது மக்களுக்கும் நல்ல ஒரு செல்வாக்கும் ஆதரவும் இருப்பதால் இத்தகைய சந்திர சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லதுங்க விருச்சக ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரை உங்களுடைய உயர்கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நீங்கள் எதிர்பாராமலேயே நீங்கள் கூறாமலேயே உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க விருச்சக ராசி பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த கும்பராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் காரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் கந்த சஷ்டி கவசமும் மாலையில் அபிராமி அந்தாதி மீனாட்சி பஞ்சரத்தினம் ஆகியவற்றை சொல்லி பூஜித்து வந்தால் போதுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்